நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று அன்பின் தலைப்பிரியா சொல். விளக்கம்: பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குபவனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். எஸ்.பி.யை மிரட்டி 1 கோடி கேட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி கைது. கட்சியின் மாநில அமைப்பாளருக்கு போலீசார் வலை. புதுச்சேரி அருகே 270 லிட்டர் எரிசாராயம் கடத்தல், 2 பேர் கைது. தமிழக போலீசார் அதிரடி. காவல் நிலையங்களில் தொடரும் கட்ட பஞ்சாயத்து. சட்டம் ஒழுங்கு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட அதிமுக வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அருகே 270 லிட்டர் எரிசாராயம் கடத்திய வழக்கில் 2 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணராஜ். கரையாம்புத்தூர் பகுதியில் அரசு அனுமதி பெற்று சாராய கடை நடத்தி வருகிறார். கடந்த 20ஆம் தேதி கிருஷ்ணாபுரம் மணமேடு பகுதியில் புதிய சாராய கடை ஏலம் எடுத்தார். இந்நிலையில் கிருஷ்ணாபுரம் மணமேட்டில் உள்ள சாராய கடையில் போதுமான வசதி இல்லாத நிலையில் அங்கிருந்து 180 மில்லி கொள்ளளவு கொண்ட 1500 பாக்கெட்டுகள் கொண்ட 270 லிட்டர் எரி சாராயத்தை ஒரு எலக்ட்ரிக்கல் ட்ரை சைக்கிளில் வைத்து கரையாம்புத்தூர் சாராய கடைக்கு அரசு அனுமதியின்றி 5 பேர் கடத்தி சென்றனர். அவர்கள் தமிழக பகுதியான பேரிச்சம்பாக்கம் மலட்டாறு அருகே சென்றபோது மத்திய நுண்ணறிவு குற்றப்பிரிவு போலீசார் ஆய்வாளர் நடராஜ் தலைமையிலான காவலர்கள் அவர்களை கைது செய்ய முயன்றனர். அதில் 3 பேர் தப்பியோடி தலைமறைவாகிவிட்டனர். மணமேட்டை சேர்ந்த சக்கரவர்த்தி மகன் சாரதி, அதே பகுதியை சேர்ந்த பரந்தாமன் மகன் பாலச்சந்திரன் ஆகிய இருவரையும் ஆய்வாளர் நடராஜன் தலைமையிலான காவலர் கைது செய்து 270 லிட்டர் எரிசாராய பாக்கெட்டுகள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனத்தை பறிமுதல் செய்து கண்டமங்கலம் போலீசில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து கண்டமங்கலம் ஆய்வாளர் பாண்டியன் வழக்கு பதிவு செய்து இருவரையும் விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் தப்பியோடிய சாராய கடை உரிமையாளர் கிருஷ்ணராஜ், கரையாம்புத்தூர் நாகப்பன் மகன் அமிர்தராஜ், அரும்பார்த்தபுரத்தை சேர்ந்த பரந்தாமன் மகன் ஆனந்த் ஆகிய 3 பேரையும் தேடி வருகின்றனர். புதுச்சேரி எஸ்பியிடம் ரூபாய் 1 கோடி கேட்டு மிரட்டியுள்ளதுடன் அதை வாங்கி தரக்கோரி காவல்துறையில் வந்து இன்ஸ்பெக்டரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகியை காவல்துறையினர் கைது செய்தனர். அவரை அனுப்பி தலைமறைவாகியுள்ள மாநில பொறுப்பாளரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். புதுச்சேரி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி பாபு, இவர் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு வந்தார். அவர் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமாரிடம் பேச வந்துள்ளதாக தெரிவித்தார். அதன்பின் செந்தில்குமார் தனது அறைக்கு பாபு அழைத்து பேசினார். அப்போது பாபு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பொறுப்பாளர் ஸ்ரீதர் அனுப்பினார். காவல்துறையில் எஸ்பி செல்வம் மீது ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. அந்த குற்றச்சாட்டை மறைக்க அவரிடம் ரூபாய் 1 கோடி கேட்டேன். அவரும் ரூபாய் 60 லட்சம் தருவதாக தெரிவித்தார். அதன்படி முதலில் ரூபாய் 1 லட்சம் தருகிறேன் என கூறிவிட்டு இதுவரை பணம் தரவில்லை. எனவே இன்ஸ்பெக்டர் தான் பேசி அந்த பணத்தை வாங்கி தர வேண்டும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். அவரது பேச்சை இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் அவரின் செல்போனில் பதிவு செய்து கொண்டார். இது தொடர்பாக இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் உடனடியாக புகார் தெரிவித்தார். அதில் எஸ்பி செல்வம் மீது சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்புவதாகவும் அவரிடம் பணம் வாங்கி கொடுக்கும்படி மிரட்டிய பாபு மீதும் அவரை பணம் வாங்கி தர சொல்லி தூண்டிய தமிழக வாழ்வுரிமை கட்சி பொறுப்பாளர் ஸ்ரீதர் மீது புகார் தெரிவித்திருந்தார். உடனடியாக பாபுவை காவல்துறையினர் கைது செய்தனர். பாபு காவல் நிலையத்திற்கு வந்தது, அவர் இன்ஸ்பெக்டரிடம் பேசியது சிசிடிவியில் பதிவானதும் ஆதாரமாக தரப்பட்டது. அதைத் தொடர்ந்து எஸ்எஸ்பி நித்யா ராதாகிருஷ்ணன் நேரடியாக காவல் நிலையத்திற்கு வந்து விசாரணை நடத்தினார். அப்போது தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் பலரை மிரட்டியதாக தெரிவித்தனர். குறிப்பாக கலால் அதிகாரி, பாகூர் கொம்யூன் அதிகாரி, ரெஸ்டோபார் உரிமையாளர்கள் தனியார் மருத்துவமனையில் அண்மையில் இறந்து போனதில் பிரச்சனை உள்ளதாக போராட்டம் நடத்தி ரூபாய் 30 லட்சம் வாங்கியது உட்பட பல்வேறு நபர்களை மிரட்டி பல லட்சம் பணம் பறித்ததும் பாபு தெரிவித்துள்ளார். இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள பொறுப்பாளர் ஸ்ரீதரை காவல்துறையினர் தேடி வருவதாக தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் உள்ள காவல் நிலையங்கள் நீதிமன்றங்களாக மாறி வருவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் உள்ள காவல் நிலையத்தில் பொதுமக்கள் கொடுக்கும் புகாரின் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. இதற்கு மாறாக தினந்தோறும் கட்ட பஞ்சாயத்து செய்து வருவதாக குற்றம் சாட்டிய அவர், 50% அதிகாரிகள் கூட நேர்மையாக செயல்படுவதில்லை. தினந்தோறும் கல்லா கட்டுவதற்காகவே பணிக்கு வருவதாகவும் அவர் விமர்சித்தார். புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதும் மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவதும் காவல்துறையின் பொறுப்பு. ஆனால் அமைதி இல்லாத சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். போதைப் பொருட்கள் தங்குதடையின்றி மாநிலம் முழுவதும் விற்பனை செய்யப்படுகிறது என்றார். போலீசாரை மிரட்டி சில பொதுநலவாதிகள் பணம் கேட்டு மிரட்டும் சூழ்நிலை உருவாகியுள்ள நிலையில் காவல்துறையை தன்வசம் வைத்துள்ள உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் காவல் நிலையங்களில் செயல்பாடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றார். புதுச்சேரியில் 15 கோடி ரூபாய் மதிப்புள்ள திமிங்கல எச்சம் பறிமுதல் செய்யப்பட்டதாக 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அது உண்மையிலேயே திமிங்கலம் எச்சம்தானா என்பதனை ஆய்வுக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், இந்த வழக்கை சிபிஐ அல்லது NIA விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும் நிரந்தர ஊழியர்களுக்கு 7வது ஊதியக்குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தி ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஊழியர்கள் போராட்டம் காரணமாக அரசு பேருந்துகள் 5வது நாளாக இயங்கப்படாமல் பணிமனையில் நிறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. இங்கு மொத்தமாக 617 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களில் 354 பேர் நிரந்தர ஊழியர்களாகவும் 263 பேர் ஒப்பந்த அடிப்படையிலும் பணிபுரிகின்றனர். இதனிடையே கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததாலும் நிரந்தர ஊழியர்களுக்கு 7வது ஊதிய குழுவின் பரிந்துரை அமல்படுத்த வலியுறுத்தியும் கடந்த 28ஆம் தேதி முதல் 600க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பேருந்துகளை இயக்காமல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இன்று தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் பணிமனை வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழியர்கள் போராட்டம் காரணமாக 5வது நாளாக இன்றும் அரசு பேருந்துகள் இயக்கப்படாமல் பணிமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
நெல்லை மாவட்டத்தில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட வாலிபரின் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளி கைது செய்ய வேண்டும், தமிழகத்தில் ஆணவ படுகொலையை தடுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி புதுச்சேரி சட்டக்கல்லூரி மாணவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் கவின், ஐடி ஊழியர். இவர் கடந்த ஜூலை 27ஆம் தேதி திருநெல்வேலி பகுதியில் தனது காதலியின் சகோதரரால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் வாலிபர் கவின் கொலை செய்யப்பட்ட வழக்கில் உண்மையான குற்றவாளி கைது செய்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், ஆணவ கொலையை தடுத்திட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி சட்டக்கல்லூரி மாணவர்கள் 75க்கும் மேற்பட்டோர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கையில் பதாகைகளை ஏந்தி தமிழக அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். காரைக்காலில் இயங்கி வரும் தனியார் டைல்ஸ் தொழிற்சாலையில் திடீரென 36 தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்த தனியார் டைல்ஸ் தொழிற்சாலை நிர்வாகத்தை கண்டித்து 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் தொழிற்சங்கத்தினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு பகுதியில் உள்ள பிரபல தனியார் டைல்ஸ் தொழிற்சாலையில் நேற்று முன்தினம் திடீரென எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் 36 தொழிலாளர்களை கட்டாய ஓய்வு என்கிற அடிப்படையில் பணி நீக்கம் செய்து தொழிற்சாலை நிர்வாகம் தொழிலாளர்களை வெளியேற்றியதால் அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து 36 தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்த தனியார் டைல்ஸ் தொழிற்சாலை கண்டித்து 200க்கும் மேற்பட்ட டைல்ஸ் தொழிற்சாலை ஊழியர்கள், தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் காரைக்கால் கும்பகோணம் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் தொழிலாளர் துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை செய்ததை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். புதுச்சேரி மாநில INTUC மாநில தலைவர் பாலாஜி பிறந்தநாள் விழா முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி முன்னிலையில் கேக் வெட்டியும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநில INTUC தலைவர் பாலாஜி பிறந்தநாள் விழா பெருமாள் கோயில் வீதியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. விழாவில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் நேரு, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் கலந்து கொண்டு பாலாஜிக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சேதுராப்பட்டு ஈட்டன் தொழிற்சாலையை சேர்ந்த மாற்றுச் சங்கத்தினர் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, INTUC தலைவர் பாலாஜி முன்னிலையில் INTUC தொழிற்சங்கத்தில் இணைந்தனர். மேலும் மாநில INTUC அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டையை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வழங்கி சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள INTUC கடற்கரை சிறு வியாபாரிகள் தொழிற்சங்கத்தின் சார்பில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் INTUC மாநில பொதுச் செயலாளர் ஞானசேகரன், மாநில துணைத் தலைவர் சொக்கலிங்கம், நடைபாதை வியாபாரிகள் சங்கத்தின் பொறுப்பாளர் ஜான், புதுச்சேரி மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள், மகளிர் காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், புதுச்சேரி மாநில INTUC நிர்வாகிகள், MRAF, PRTC, PIMS, Sasan, Uzhavarkarai நகராட்சி, Indian Coffee House, Berger Paint, TTK Vels biscuit, ESI, JIPMER, சுற்றுலா வளர்ச்சிக் கழக தொழிற்சங்க நிர்வாகிகள், ஆட்டோ சங்கங்கள் உட்பட இணைப்பு சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு PM textile. மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் PM textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் PM textiles. மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு PM textiles. Number 69, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நல்லூர் காலனியில் அரசு பட்டா வழங்கப்பட்ட குடியிருப்பு பகுதிகளுக்கும் மற்றும் வீரன் கோவில் அருகில் உள்ள வீதிகளுக்கும் குடிநீர் வழங்க வேண்டி பொதுப்பணித்துறை மூலம் சுமார் ரூபாய் 6.60 லட்சம் மதிப்பீட்டில் புதிய குடிநீர் பகிர்மான குழாய்கள் பதித்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இத்திட்டத்தினை தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வாசு, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திட்டத்தின் மூலம் நல்லூர் காலனியில் உள்ள சுமார் 1000 குடும்பங்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அரியாங்குப்பம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை, தட்டு, டம்ளர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியாங்குப்பத்தில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு நாட்குறிப்பு, புத்தகப்பை, தட்டு, டம்ளர் வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியை சுமதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு புத்தகப்பை மற்றும் தட்டு, டம்ளர், நாட்குறிப்பு முதலியவற்றை வழங்கினார். முன்னதாக பள்ளியில் சீரமைக்கப்பட்ட கழிப்பறையை திறந்து வைத்தார். ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஊர் பெரியவர்கள் பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
இங்கே பாருங்க, இந்த பக்கம் பாருங்க.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்த சாலை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி அக்ஷலட்சுமி முடக்குமாரியன் திருக்கோவிலில் ஆடி மாத பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு ஆடி மாதம் 3ஆம் வெள்ளி திரு தேரோட்டம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க பொதுச் செயலாளர் விநாயகம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் திருக்கோவில் நிர்வாகிகளும் அப்பகுதி ஊர் முக்கிய பெரியோர்களும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் நிர்வாகிகளும் மகளிர்களும் இளைஞர்களும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் தட்டாஞ்சாவடி தொகுதியில் 2001ஆம் ஆண்டு 21 நபர்களுக்கு மனைப்பட்டா வழங்கப்பட்டது. அதற்கு குடிசை மாற்று வாரியம் மூலம் 15 நபர்களுக்கு வீடு கட்டுவதற்கு 40,000 ரூபாய் மானியம் வழங்கப்பட்டது. 18 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்று வரை அந்த இடத்தை அரசு பிரித்து வழங்காமல் உள்ளது. இதனால் அதிமுக சார்பில் தொகுதி செயலாளர் கமல்தாஸ் தலைமையில் நில அளவை பதிவேட்டுத்துறை இயக்குநர் சக்திவேல் அவர்களிடம் அரசு வழங்கிய இலவசமாக பட்டாவை பயனாளிக்கும் இடத்தை பிரித்து வழங்க வலியுறுத்தி மனு வழங்கப்பட்டது. உடன் மாநில கழக அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளர் ராஜேந்திரன், தொகுதி கழக தலைவர் சிவா, தொகுதி இணை செயலாளர் ராதா நாராயணசாமி, நகர துணை செயலாளர் இளையராஜா, சுப்பையா நகர் சக்திவேல், வார்டு செயலாளர் செந்தில்குமார், கங்காதுரை, முத்துராஜா மற்றும் ஊர் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
கீழ்ப்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியின் 18வது தொழிற்கல்வி ஆண்டு விழா இன்று கல்லூரி வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. 16க்கும் மேற்பட்ட பல்வேறு பிரிவுகளில் தொழிற்கல்வி பயில்வதற்கு இந்த ஆண்டு சேர்ந்துள்ள மாணவ மாணவிகள் தங்கள் பெற்றோர் காப்பாளருடன் விழாவில் கலந்து கொண்டனர். தொடக்கமாக கல்லூரி முதல்வர் முன்னிலையில் குத்துவிளக்கேற்றி இறை வணக்கத்துடன் விழா தொடங்கியது. மேலும் கல்லூரியின் 17 ஆண்டுகால நிகழ்வுகள் குறும்படமாக புதிதாக சேர்ந்துள்ள மாணவ மாணவிகளிடம் திரையிட்டு காட்டப்பட்டது. உறுதியான வேலை வாய்ப்புடன் கூடிய தொழிற்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஓராண்டு கால பயிற்சி பற்றிய முழு விளக்கமும் அளிக்கப்பட்டது. இவ்விழாவில் கல்லூரி இயக்குநர், முதல்வர், மேலாளர், ஆசிரியர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு அனைத்து பிரிவுகளிலும் கல்லூரியில் சேர்வதற்கான கடைசி தேதி ஆகஸ்ட் மாத இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
பியூட்டிஷியன், டெய்லரிங் மற்றும் நர்சிங் என பெண்கள் பிரிவிற்கான பகுதி நேர படிப்புகளில் சேர்வதற்கும் ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இப்பிரிவில் சேர்ந்து பயில்வதற்கு உச்ச வயது வரம்பு இல்லை. 18ஆம் ஆண்டு தொழிற்கல்வி பயில விரும்பும் மாணவ மாணவிகள் ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை விண்ணப்பிக்கலாம். தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கிய விழா தேசிய கீதத்துடன் இனிதே நிறைவு பெற்றது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜெயா நகர் பகுதியில் ஆபத்தான நிலையில் இருந்த மின் ஒயர்களை சரி செய்தும் புதர்களை அகற்றியும் சரி செய்து கொடுத்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யாவிற்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜெயா நகர் பகுதியில் அமைந்துள்ள BSNL quarters மற்றும் ஜெயா நகர் முதல் புதுநகர் வரை செல்லும் வழித்தடத்தில் மின் வயர்கள் மிக ஆபத்தான முறையில் தொங்கிக் கொண்டும் மின் உயர்கள் மேல் மரங்கள், செடிகள், கொடிகள் படர்ந்தும் இருந்தன. இந்த வழியில்தான் அன்றாடம் ஏராளமான பொதுமக்கள் செல்வதால் அவர்களின் உயிருக்கு அபாயம் ஏற்படும் நிலை இருந்தது. இதை பற்றி மின்துறைக்கு பலமுறை புகார் அளிக்கப்பட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பொதுமக்கள் பாதிக்கப்படுவதற்கு முன்பே இது குறித்து உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு பலரிடம் முறையிட்டும் எந்த பயனும் இல்லை. இதனால் பொதுமக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யாவிடம் முறையிட்டனர். இதனைத் தொடர்ந்து உடனடியாக அவ்விடத்திற்கு சென்று பார்வையிட்டு மின்துறையிடம் அனுமதி பெற்று தனது சொந்த செலவில் 20 ஆட்களை வரவைத்து அங்குள்ள மரம், செடி கொடிகளை அகற்றி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் சுத்தம் செய்து மின் ஒயர்களை சரியாக அமைத்து சரி செய்து கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் தங்களுக்கு இதுவரை இருந்த பயமும் அச்சமும் நீங்கி நாங்கள் இனி நிம்மதியாக இருப்போம் என்று அம்மாவிடம் புதுநகர் மற்றும் ஜெயாநகர் பொதுமக்கள் நன்றி தெரிவித்து பாராட்டினர். மீண்டும் முக்கிய செய்திகள். எஸ்.பி.யை மிரட்டி 1 கோடி கேட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி கைது. கட்சியின் மாநில அமைப்பாளருக்கு போலீசார் வலை. புதுச்சேரி அருகே 270 லிட்டர் எரிசாராயம் கடத்தல், 2 பேர் கைது. தமிழக போலீசார் அதிரடி. காவல் நிலையங்களில் தொடரும் கட்ட பஞ்சாயத்து. சட்டம் ஒழுங்கு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட அதிமுக வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.